Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
இவங்களுக்கும் ஐஸ்கிரீம் தாங்க.
இந்தா மூணு ஐஸ்கிரீம் காசு பொடி.
பரவாயில்ல அங்கிள், நாங்கள் தருவோம்.
பரவாயில்லம்மா, அங்கிள் தான் தரேன். ஆமாம், இந்த அங்கிள் உனக்கு தெரியுமா?
தெரியுமே.
எங்க இருக்காரு?
தெரியாது.
இப்போ தானே தெரியும்னு சொன்னேன்.
டிவியில் பார்த்தேன். உங்கள் பேர் என்னது அங்கிள்?
ஜானிம்மா.
உங்கள் பேர்?
சபீர்.
Thank you uncle. வாங்க போகலாம்.
ச்சே.
இந்த மூஞ்சியெல்லாம் டிவியில வருதான்.
ஏய், மீதி சில்லறை கொடு.
மணிலால் மணிலால்
மணிலால்.
அடாடாடாடாடா, ஸ்கூல் விட்டு வந்ததும் வராததுமா ஏன் இப்படி கத்துறீங்க?
என் ஃப்ரெண்டுங்க.
உன் ஃப்ரெண்டா? அது யாரு?
ஜிந்தா.
சிந்தா. அந்த கருங்குரங்கு உனக்கு ஃப்ரெண்டா?
எதுக்கு அந்த கரப்பல்லனை கேக்குற?
அவங்க கிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்.
என்ன ரகசியம்?
அது அவங்க கிட்ட தான் சொல்லுவேன்.
பெரிய தங்கமலை ரகசியம் அவர்கிட்ட தான் சொல்லுவாங்களாம்.
எங்கே கேட்குறல சொல்லு.
ஒரு கோழியை முழுசா முழுங்கிட்டு மலைப்பாம்பு மாதிரி அந்த ரூமுக்குள்ள நெளிஞ்சுக்கிட்டு இருக்கான், போய் பாரு.
முதல்ல சொல்ல வேண்டியதானே.
இந்த சின்ன வயசுல எவ்வளோ திமிரு பார்த்தியா?
கார்த்திக், வர வர நம்ம பூஜா என்னமோ ஆயிட்டா. வந்தோடனே அவனை தான் முதல்ல கேக்குறா. என்னாச்சு இவளுக்கு?
வாங்க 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 வாங்க. அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ம் ம் நல்லா படித்தேன்.
நல்லா படிச்சீங்களா? சரி.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அப்படியா? உட்காருங்க. என்ன மணிலால் அம்மாவுக்கு சாக்லேட் தரலையா?
ம் அதெல்லாம் இல்லை.
ஆ,
எங்கள் ஸ்கூலில் ரெண்டு பேர் உன்னை தேடிட்டே வந்தாங்க. உன் ஃபோட்டோ கூட காமிச்சாங்க.
ஃபோட்டோ காமிச்சு ரெண்டு பேர் தேடிட்டு வந்தாங்களா?
ம் என்கிட்ட கூட உன்னை தெரியுமா கேட்டாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க?
தெரியும் சொல்லிட்டேன்.
தெரியும்னு சொன்னீங்களா?
ம்
ம்.
அப்புறம் டிவியில் பார்த்தேன்னு போய் சொல்லிட்டேன்.
ஆ, சரி சரி. அவங்க எப்படிம்மா இருந்தாங்க?
உன்னை மாதிரி tamil தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
ஆ,
ஜானி ஷபீர்னு பேர் சொன்னாங்க.
ஜானி ஷபீரா?
என்ன ஜிந்தா?
ஒன்றும் இல்லைம்மா, அவங்க வந்து பாம்பேல என்னோட ஃப்ரெண்டுங்க தான். அவங்க என்னை தேடிக்கிட்டு இங்கே வந்திருக்காங்க. நீ அவங்கள்ட்ட என்ன தெரியும்னு சொல்லி நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கேன், அவங்களும் இங்கேயே வந்து தங்கிடுவானுங்க.
ம்
அப்புறம் ரொம்ப தொந்தரவு பண்ணுவானுங்க. இனிமே அவங்களை எங்கேயாவது பார்த்தா என்ன தெரியவே தெரியாதுன்னு சொல்லிடு. என்ன?
ம் சரி.
போங்க, ட்ரெஸ் மாத்திட்டு டிஃபன் சாப்பிடுங்க. போங்க போங்க போங்க.
ம்
ஜானியும் ஷபீரும் என்ன தேடிக்கிட்டு இங்கே வந்திருக்கானுங்களா?
என்னடா அது, அந்த முருகானந்தம் பையன் ரிலீஸ் ஆகும்போது அவனை வாழ்த்தி அனுப்புற? அவன் யாரு? உன் தண்டனை அதிகமாக்குறவன். கன்விக்ட் படனா இருந்த என்ன கைதியோட கைதியா நிக்க வச்சுட்டானே. அவன் ரிலீஸ் ஆகும்போது நீ வாழ்த்தி அனுப்புறிய, என் வயிறெல்லாம் பத்திட்டு எரியுதுடா.
எல்லாம் காரணமாக தாண்டா. கையெடுத்து கும்பிட்டா கைக்குள்ளே இருக்கிற துப்பாக்கி வெளியே தெரியாது. அது மாதிரி தான் இதுவும்.
டேய், கொடி வச்சு பேசினா புரியாதுடா, விளக்கமா சொல்லுடா.
சொல்கிறேன். நாம் அவனை வாழ்த்தணும். அவனுக்கு நாம் எதிரி இல்லைன்னு அவன் நினைக்கணும். அவன் வெளியே போய் சாகணும். அப்போ தான் நம்ம மேலே யாருக்கும் சந்தேகம் வராது.
நீயும் நானும் உள்ள இருக்கிறப்ப எப்படிடா அவனை வெளியே கொல்ல முடியும்?
கையில் கத்தி எடுக்காமல் கொலை செய்ய போகிறேன். நாம் உள்ள ஜாலியாக இருப்போம், ஆனால் அவன் வெளியே காலியாக இருப்பான். அதுக்கான ஏற்பாடெலாம் நான் பண்ணிட்டேன்டா.
எப்படிடா?
நேற்று என் மச்சான் என்னை பார்க்க வந்திருந்தார்ல.
என்னடா ஏழுமலை, வேலூர்லேருந்து வந்து ரெண்டு நாள் தான் ஆச்சு. தங்கச்சி எல்லா விஷயமும் சொன்னுச்சு. ஆமாம், ஜெயிலுக்குள்ளே ஏதோ தப்பு தண்டா பண்ணி மாட்டிக்கிட்டியாமே.
என்ன மச்சான் பண்ணுறது, நல்லா தான் இருந்தேன். ஒரு பொண்ணு வந்து மனசை கலைச்சிட்டா. அந்த முருகானந்தத்தினால நான் இந்த கதிக்கு ஆளாயிட்டேன்.
ஆமாம், அவனை சும்மாவா அனுப்பிச்ச?
விடமாட்டேன். அவன் வெளியில் பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்க விடமாட்டேன். நான் வெளியில் வரதுக்குள்ளே அவன் மேலே போயிடணும். அதை நீ தான் செய்யணும். ஆமாம், நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க?
இவ்வளோ நாளாக வேலூரில் காலம் தள்ளிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வெளியில் வந்திருக்கேன். கைவசம் எந்த தொழிலும் இல்லை. நீ வெளியில் வந்த பிறகு உன் கூட சேர்ந்து ஏதாவது தொழில் பண்ணலான்னு இருக்கேன். அதுவரை இந்த விசேஷ காரியங்களுக்கு போய் ஏதாவது சமையல் வேலை பண்ணி உடம்பு தேத்திக்கலான் இருக்கேன்.
சரி சரி, அதுவும் நல்ல வேலை தான்.
அதில் ஆச்சரியம் என்னன்னு தெரியுமா? அந்த முருகானந்த பையன் இன்னும் ரெண்டு நாளில் ரிலீஸ் ஆகி வெளியே போகிறான். அவனுக்கு அண்ணாச்சி வீட்டில் விருந்து. அந்த விருந்து சமையலை நான் தான் சமைக்க போகிறேன்.
அதில் என்ன பொருத்தம் பார்த்தீங்களா மச்சான்? நான் இப்படி ஒரு பிளான் பண்ணும்போது நீ அங்கே தான் விருந்து சமைக்க போகிற. உன் கையால் அவனுக்கு கடைசி விருந்து கொடுத்துரு.
என்னடா சொல்கிற ஏழுமலை?
ஆமாம் மச்சான், விருந்தில் பாயசம் இருக்குல்ல, அந்த பாயசத்தில் விஷத்தை கலந்துரு.
அவ்வளோதானே, கவலையே விடு. அந்த முருகானந்த பையன் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே அவன் உடம்புல இருக்க உயிரும் ரிலீஸ் ஆகிடும். இந்த சந்தோஷமான விஷயத்த நானே உனக்கு ஜெயிலுக்குள்ள வந்து சொல்கிறேன். என்ன?
ஆ, இப்படி ஒரு அருமையான திட்டத்தை என் மச்சான்ட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். நான் எள்ளுன்னா அவன் என்ன மாதிரி யாருக்குமே சந்தேகம் வராதபடி அவன் ஆளை க்ளோஸ் பண்ணிடுவான். அந்த சந்தோஷமான விஷயம் கூடிய சீக்கிரமே நமக்கு வந்து சேரும். எப்படா என் திட்டம்?
டேய், நீ எங்கேயோ இருக்க வேண்டியவன்டா.
இப்போ புரியுதா நான் முருகானந்தத்தை ஏன் வாழ்த்தி அனுப்புனேன்னு?
டேய் சாபாஷ், சரியான ஐடியா. இப்பதான்டா நீ நம்மாளு. வாடா.
டேய் குணா.
அண்ணாச்சி,
இங்க இருந்துட்டு என்ன பண்ற? போய் கூட மாட இருந்து வேலையை கவனிச்சுக்க போ.
சரிங்க அண்ணாச்சி.
வள்ளிக்கண்ணு, தாயி வா தாயி.
என்னப்பா?
விருந்தாளிகள் வந்து ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்காங்க. போய் சாப்பாடுக்கு இலையை போட சொல்லு தாயி. போ.
சரிங்கப்பா.
சீக்கிரம். என்ன தாயி மரகதம், என்ன நீயும் விருந்தாளி போல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆ
ஓ, சம்மந்தி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறியா? தாயி போய் சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணு போ. அந்த வேலைக்கு கவனி, அப்புறம் பேசிக்கலாம்.
ம் சரிங்க.
போ தாயி. என்ன
இருங்க, நானும் வரேன். ம் பரவாயில்ல, நீங்க உட்காருங்க.
சம்மந்தி எல்லாம் எந்திரிங்க, போய் சாப்பிடலாம் வாங்க.
என்ன இங்கே பண்ணிட்டு இருக்க? போயா, போய் வேலையை பாரு போ. என்ன தம்பி வேகமா போடுங்க, நேரமாச்சுல. ஆ மாப்பிள்ள என்ன அங்க நின்றுட்டு இருக்கேன், வாங்க இங்க. என்ன நீங்க வாங்க வாங்க வாங்க, பாயசம் சாப்பிடுங்க.
பாயசமா?
ஆ
என்னங்க பந்தியில கடைசியில சாப்பிட்றதெல்லாம் முன்னாடியே கொடுக்குறீங்க?
மாப்பிள்ள, முதல் தரையா ஜெயிலேருந்து வந்து விருந்து சாப்பிட்றீங்க, அதுவும் இனிப்பு சாப்பிட்டு விருந்து சாப்பிடுங்க.
பாயசத்தை முன்னாடி சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இல்லப்பா.
மாப்பிள்ள, என் கையால பண்ண பாயாசம் ரொம்ப இனிப்பா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, எங்கேயோ போயிருவீங்க நீங்க.
சரி சரி, நான் அப்புறமா சாப்பிட்றேன். முதல்ல வந்த விருந்தாளி எல்லாம் கவனிங்க.
அட என்னங்க நீங்க, அவங்கெல்லாம் கவனிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. உங்களை நான் ஸ்பெஷலா கவனிக்காத நான் ஸ்பெஷலா வந்திருக்கேன். இதை புடிங்க குடிங்க.
சாப்பிடலட்டா விட மாட்டீங்க போல இருக்க.
ஆமா மாப்பிள்ள, என் கையால செஞ்சது நல்லா இருக்கும், குடிங்க. ஆ.
என்னங்க என்னது இது? சாப்பாடு சாப்பிடுற நேரத்துல இதெல்லாம் குடிச்சிட்டு இருக்கீங்க? சரி வாங்க சாப்பிடலாம்.
ஆ, இதை வரேன்.
ம்.
அட சாப்பிட்றதுக்கு முன்னாடி பாயசம் சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஸ்வீட் தானே, சாப்பிடுங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். ஐயா தவசி புள்ள.
அண்ணாச்சி,
என் மாப்பிள்ளைய மட்டும் ஸ்பெஷலாக கவனிக்கிற?
அது வந்து அண்ணாச்சி, விருந்தே இன்னைக்கு அவருக்கு தானே, அதான் ஸ்பெஷலாக பாயாசம் கொடுத்தேன்.
ஓ அப்படியா? ஆமா, இதில் இனிப்பெல்லாம் சரியா போட்டிருக்கியா?
அதெல்லாம் போட்டிருக்கேன் அண்ணாச்சி.
இந்த பாதாம் பருப்பெல்லாம் நல்லா அரைச்சி போட்டிருக்கியா?
அது மட்டும் இல்லை, இந்த முந்திரி திராட்சை நல்லா வறுத்து அதெல்லாம் பாயாசத்தில் போட்டிருக்கேன் அண்ணாச்சி.
ம், அப்படியா? அப்போ நீ செஞ்சதை ருசி பார்த்து தானே மற்றவங்களுக்கு பரிமாறுறது வழக்கம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த பாயசத்தை முதல்ல நீ ருசி பாரு.
அது அண்ணாச்சி ஸ்பெஷல் பாயசம் அவருக்குன்னு பண்ணது, எச்சில் பண்ணா நல்லா இருக்காத.
நீ குடிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆமாம், வேலூர்ல இருந்து எப்போ வந்த?
வேலூர்ல இருந்தா என்ன கேட்குறீங்க அண்ணாச்சி?
ஓ, தப்பா சொல்லிட்டேன்ல. ஆமாம், வேலூர் ஜெயிலிருந்து எப்போ வந்த?
ஓ அண்ணாச்சி, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணாச்சி, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணாச்சி.
ஆ, என்னாச்சு? என்னங்க இது?
டேய் டேய்
இந்த கொலகார பையல கொல்லணுங்க.
என்னாச்சுப்பா?
சம்மந்தி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்தாடா. டேய் குணா, இவனை கட்டி வைடா, போலீஸுக்கு ஃபோன் பண்ணு.
அண்ணாச்சி. சரி அண்ணாச்சி.
அண்ணாச்சி
போடா.
வேணாம் அண்ணாச்சி, அண்ணாச்சி அடிக்காத அண்ணாச்சி, அடிக்காதீங்க அண்ணாச்சி. ஐயோ அம்மா,
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் ஐயா. எந்திரா.
ஐயோ
டேய் ராஸ்கல், உண்மையை சொல்றா. பாயசத்தில் விஷத்தை கலக்க சொன்னது யாரு?
அது வந்து அது வந்து ஐயோ அண்ணாச்சி அடிக்காதீங்க. உண்மையை சொல்லுறேன் அண்ணாச்சி, உண்மையை சொல்லுறேன் அண்ணாச்சி. ஜெயிலில் இருக்க மச்சானை பார்க்க போனேன். அங்க இருந்த என் மச்சானும் அந்த கன்வெர்டர் வாடனும் தான் பாயசத்துல விஷத்தை கலந்து உங்க மருமக பிள்ளைக்கு கொடுக்க சொன்னாங்க அண்ணாச்சி. இதுதான் உண்மை அண்ணாச்சி.
இன்ஸ்பெக்டர் ஐயா, இவன் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க.
அண்ணாச்சி, ரைட்டர், இவன்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு உள்ளதல்ல.
யோ வாயாங்க.
ஐயோ அண்ணாச்சி அடிக்காதீங்க அண்ணாச்சி.
போடா உள்ள. என்னடா பாக்குற? போடா உள்ள. ஆமா, ஏழு மலை உள்ள இருக்கான்ல, அவன் உனக்கு என்னடா வேணும்?
அவர் என் சம்சாரத்தோட கூட பிறந்தவருங்க, அவர் தான் மூத்தவருங்க.
பெரியவர் சின்னவர்னு உள்ள வந்துட்டு என்னடா மரியாதை? போடா உள்ள.
மச்சான், காரியத்தை கச்சிதமா முடினா இப்படி கவுத்துட்டு வந்து நிக்கிறியே. நீ மாட்டிக்கிட்டதும் இல்லாம என்னையும் மாட்டி விட்டியே. தண்டனைக்கு மேல தண்டனையா போட்டு தீட்டிடுவாங்களேடா.
நான் என்ன பண்றது மச்சான், நீ சொன்ன மாதிரி தான் பாயசத்தில் விஷத்தை கலந்தேன். ஆனால் என் பொல்லாத நேரம் அண்ணாச்சி அதை பார்த்து விட்டாரு. அடேங்க அப்பா, போலீஸ் அடியை விட அண்ணாச்சி அடி பயங்கரம், போட்டு துவச்சு விட்டார்ல.
போலீஸ்ல அடி வாங்கி மரத்து போன உடம்பாச்சே, அந்த அடிக்கு பயந்தா உண்மையை கேக்கிட்ட.
நீ ஏன் சொல்ல மாட்ட? வெறும் அடியோ நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, கடைசி வரைக்கும் உண்மையை சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆனால் அண்ணாச்சி நான் விஷம் கலந்த பாயசத்தை என்னையே குடிக்க சொல்லிட்டார்ல, நீயா இருந்தா குடிப்பியா? அதான் உண்மையெல்லாம் கக்கிட்டேன்.
அட பாவி, உயிரே போனாலும் உண்மை சொல்லாமாடா? ஒண்ணுக்குமே லாய்க்கில்லாதவன் என்னடா பாத்துட்டு இருக்க? அடிடா
படுபாவி, மச்சான்னு விடக்கூடாதுடா, கொல்லணும்டா.
ஐயோ அப்பா, அடிக்காத, அடிக்காதீங்கடா, விட்டுருக்கடா.
இந்தாங்க.
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் அண்ணாச்சி.
அடேடே, வாங்க தம்பி, வாங்க தாயி.
ஆ
உட்காருங்க.
வாங்க தம்பி, வாம்மா உட்காருங்க.
உட்காரு தாயி. என்ன போலீஸ் தம்பி, எங்கே எங்களை மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன், மறக்காம வந்துட்டீங்களே. ஆமா, என்ன விஷயம்?
எனக்கு ஏசியா ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. திருவள்ளூர்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி என்னை சென்னைக்கு அனுப்பியிருக்காங்க. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அண்ணாச்சி.
ஏய்யா, இப்படி ஒரு சந்தோஷமான சமாச்சாரத்தை இவ்வளவு லேட்டா சொல்றியே?
அண்ணாச்சியை பற்றி நான் சொன்ன உடனே நீ பார்க்கணும்னு சொன்னியே, இப்போ திருப்தி தானே?
திருப்தி தாங்க.
மரகதம், என்ன தாயி வந்தவங்களை உட்கார வச்சு பேசிருந்தா எப்படி?
ம்,
ஏதாவது சாப்பிட கொடு.
சரிங்க.
இரு.
பரவாயில்ல அண்ணாச்சி, இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டு போகிறோம். இது என் வீடு மாதிரி.
ஆஹா, இது எப்போ உங்கள் வீடு தான் தம்பி. நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து விருந்து சாப்பிட்டு போறீங்க. என்ன தாயி? மரகதம், அப்படியே
ம், தெரியுங்க.
எந்த ஏரியா?
அயனா வரும்.
ஆஹா, அங்கே வசதியாக இருக்கா தாயி?
ம்.
சாப்பிடுங்க. என்ன மரகதம், உன் கையாலே கொடுத்தாயி.
வேண்டாம் அண்ணாச்சி, நீங்கள் எனக்கு கொடுத்ததெல்லாம் போதும். என் படிப்புக்கு செலவு பண்ணீங்க, எனக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்க. நான் இந்த அளவுக்கு முன்னேறதுக்கு காரணமே நீங்கள் தான் அண்ணாச்சி.
தம்பி, போலீஸ் உத்தியோகத்தில் எதையும் வாங்கக்கூடாங்கிற கொள்கையை நான் மதிக்கிறேன். இது நம்ம வீடு தம்பி. உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கும் என்னால் வர முடியல. அதனால பெத்த மகளுக்கு அப்பம் கொடுக்குற சீர்சனத்தையா நினைச்சு தயவு செஞ்சு அதை வாங்கிக்குங்க. கொடுத்தாயி.
நல்லா இருமா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க ஐயா. தாயி, உன் புருஷன் நீதி நேர்மை தவறாத ஒரு போலீஸ் ஆபீசர். அவர் கடைசி வரைக்கும் அதே மாதிரி இருக்கணும். அதுக்கு நீ உறுதுணையா இருக்கணும்.
ம், சரிங்க அண்ணாச்சி.
புரியுதா தாயி? மரகதம், இவங்களை உள்ள கூட்டிட்டு போ.
வாமா, வாங்க.
போங்க.
இந்த ஆள் உங்களுக்கு தெரியுமா?
இந்த ஆள் உங்களுக்கு என்ன வேணும்?
சார், இவர் எங்களுக்கு நெருங்கின சொந்தக்காரங்க. மும்பையிலேருந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டான் சார்.
ஆமாங்க, எக் சோட்டா தக்கறாரு, கர் சோட்கே வெளியில வந்துட்டாரு. அதனால அவரை தேடிட்டு இருக்கோம்.
சார், லெட்டர் கூட போட்டாரு. சென்னையில் இருக்கேன்னு சொன்னாரு. அட்ரஸை மிஸ் பண்ணிட்டேன் சார்.
அடப்பாவுமே, அப்படியா? ஆ, எதிரில் இருக்கு பாருங்க ஒரு கிளப்பு.
ஆமாம்,
அந்த கிளப்பில் ராஜேந்திரன் ஒருத்தர் இருப்பார். அவரு இவருக்கு நண்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே தான் வந்து குடிப்பாங்க. அங்கே போய் கேட்டு பாருங்க. பிடிங்க.
Thank you sir.
Ah சரி.
thank you very much sir.
Babuji, உங்க கிளப்ல ராஜேந்திரன் ஜி இருக்காரா?
ராஜேந்திரன் ஜி இல்லை, ராஜேந்திரன் என்ன இருக்கார். அதோ அங்கே இருக்காரு, அவர் தான்.
நமஸ்தே ஜி.
நமஸ்தே.
அண்ணே, உங்களை யாரோ கூப்பிட்றாங்க பாருங்க.
உன்னதான் ராஜேந்திரன்?
ஆ? யார் நீங்கள்? எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மும்பையிலேருந்து வரோம் சார்.
ம்,
உங்ககிட்ட முக்கியமான ஒரு பிஸ்னஸ் பேசணும்
<laughs> பிஸ்னஸா? நான் லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுறதே இல்லையே. இன்ஃபேக்ட் இந்த கண்ட்ரிலே நான் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. I do all my business in Singapore. Nachi, by any chance நம்ம மும்பையில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம்?
ah, இல்லையே, என்ன பிஸ்னஸ்ங்க?
சார். இந்த பிஸ்னஸை முடிச்சு கொடுத்தீங்கன்னா லம்பா பணம் இப்போவே உங்கள் கைக்கு வரும்.
பிஸ்னஸ் பேசுறதுக்கு இது சரியான இடம் இல்லை. வாங்க வெளியில் போய் பேசலாம்.
ஆ,
அண்ணா, நீங்கள் ஜெயிச்சதா வச்சுங்க. வா நாச்சி.
ஆ
ஆ, பயங்கர பிஸ்னஸ் பண்ணுற போல இருக்கு நீங்கள். உங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நாங்கள் ஒரு வழி ஆயிட்டோம். ராஜேந்திரன் ஜி, இந்த ஆள் யாரு?
ஆ, என் ஃப்ரெண்டு தான், பேர் நாச்சியப்பன்.
ஆ ஹலோ.
இந்த ஆளை நாங்கள் நம்பலாமா?
சில நேரங்களில் நம்பலாம், பல நேரங்களில் நம்ப முடியாது.
அந்த ஆளை கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்லுங்க, முக்கியமான விஷயம் பேசணும்.
நாச்சியப்பா சொல்கிறாங்கல்ல, தூரப்போ.
ஆ ஆ.
அதை கூட. இந்த ஆள் அவங்களுக்கு தெரியுமா?